Hi, welcome to learn English. நம்ம தமிழில் சாதாரணமாக பேசுகிற வாக்கியங்களை இங்கிலீஷில் எப்படி சொல்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். நீங்கள் எங்கே தங்குவீங்க அப்படிங்கிறத கட்டாயம் முடிவு செய்ய வேண்டும். கீழே இருக்கிற 3 ஆப்ஷன்ஸையும் பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்களாக இங்கிலீஷில் டிரான்ஸ்லேட் பண்ண முடியுதா அப்படிங்கிறத செக் பண்ணி பாருங்கள். ஸோ நீங்கள் எங்கே தங்குவீங்க அப்படிங்கிறத கட்டாயம் முடிவு செய்ய வேண்டும். Where do you stay must be decided. Must அப்படிங்கிறது கட்டாயமாக, மஸ்ட் பி டிசைடட் அப்படின்னு கட்டாயமாக முடிவு செய்யணும். நீங்கள் செய்து முடித்த பயிற்சி நல்ல பலன் தரும். இது எப்படி இங்கிலீஷில் சொல்லுவீங்க? நீங்கள் செய்து முடித்த பயிற்சி நல்ல பலன் தரும். The exercise you have completed gives a good result. Other options எல்லாம் ரீட் பண்ணி பாருங்க. எக்ஸசைஸ் கிவ்ஸ் குட், இது meaningless sentence. This exercise gives good result to all. இந்த எக்ஸசைஸ் நல்ல பலனை எல்லாருக்கும் கொடுக்கிறது, அதுதான் சொல்லியிருக்கே தவிர நீங்கள் செய்து முடித்த பயிற்சி, இந்த you have completed அது இல்லை. So middle option is the correct answer. யார் உதவி செய்ய போகிறார்கள் என்பது ஒரு ரகசியம். Who is going to help is a secret. இந்த who is going to help அப்படிங்கிறது ஒரு phrase. Okay, is a secret. So இதுதான் full sentence. Who is going to help is a secret. This is not a question. இது வந்து கொஸ்டின் கிடையாது, ஹூ அப்படிங்கிற வார்த்தையில் ஆரம்பிக்கிறதுனால. யார் கமெண்ட் செய்தாலும் நான் பதில் அளிப்பேன். எப்படி இங்கிலீஷில் சொல்கிறது? Whoever comments I reply. யார் கமெண்ட் செய்தாலும் நான் பதிலளிப்பேன். Whoever comments I reply. Next sentence. ஏன் அவர் தாமதம் என்பது வழக்கமாக கேட்கப்படும் கேள்வி. Why is he late is a regular question. Okay, why is he late is a regular question. Middle option பாருங்களேன். Why is he late regular question. இது கரெக்டான கிராமர் ஸ்ட்ரக்சர் இல்லை. Okay, why is he late is a regular question. Last option is the correct answer. எப்படி அவர் முடிப்பார் என்பது அனைவரின் எதிர்பார்ப்பு. How will he complete? எப்படி அவர் முடிப்பார், எதிர்காலத்தில் முடிக்கிறதுக்கு போறாரு. ஸோ will use பண்ணுறோம். How will he complete is the expectation of all. ஏன் அவர்கள் எதுவும் கேட்கவில்லை என்பது ஒரு ஆச்சரியம். பொறுமையாக ரீட் பண்ணி பாருங்க ஆப்ஷன்ஸை. ஏன் அவர்கள் எதுவும் கேட்கவில்லை, அப்போ அந்த செயல், அந்த வேலை நடந்து முடிஞ்சிருச்சு, அப்போ கடந்த காலம். Why didn't they ask anything is a surprise. இங்கேயும் why didn't they ask அப்படிங்கிறது ஒரு ஃப்ரேஸ், அதுதான் subject of the sentence. Is a surprise. இது எப்படி நடந்து கொண்டிருக்கிறது என்பது அனைவரது கேள்வி.
How this is happening is the question of all. இங்கேயும் இந்த ஃப்ரேஸ் இருக்கு பாருங்க, how this is happening. Okay, இதுதான் சப்ஜெக்ட் ஆஃப் the sentence. அவர் என்ன எதிர்பார்த்தாரோ அது நடந்து கொண்டிருக்கிறது. What is he expect is happening. This is wrong. இந்த he expect அப்படிங்கிறதுல கிராமட்டிக்கல் மிஸ்டேக் இருக்குது. அதே மாதிரி what is his expectation, அவருடைய எதிர்பார்ப்பு என்ன, அதோடு நின்றுது. Last option is the correct answer. What he has expected is happening. Next sentence, நீங்கள் என்ன நினைத்து கொண்டிருக்கிறீர்களோ அது சரி. நினைத்து கொண்டிருக்கிறீர்கள், அப்போ continuous tense. Okay, what you are thinking is correct. இங்கே இருக்கிற எல்லா சென்டென்சஸ்லையும் இந்த ஃப்ரேஸ் டைப்பில் இருக்குது பாருங்கள். What you are thinking, இது வந்து ஒரு ஃப்ரேஸ். இதுதான் subject of the sentence. What you are thinking is correct. யார் என்ன கேட்டாலும் இதுதான் எனது பதில். எப்படி இங்கிலீஷில் சொல்கிறது? Whoever asks anything, this is my reply. Okay, this is my reply, இது separate. Whoever asks anything, யார் என்ன கேட்டாலும் இதுதான் எனது பதில். இந்த மாதிரி கேஷுவலாக பேசுகிற டைலாக்ஸ் அதை இங்கிலீஷில் நீங்கள் டிரான்ஸ்லேட் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாப்பிக்கோட பார்க்கலாம். Thanks for வாட்சிங் and thanks for your valuable comments.